ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நவம்பர் மாதம் 5ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சதுர்த்தி வழிபாடு. அதாவது இந்த விநாயகருக்குரிய சதுர்த்தி வழிபாடு செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரியே முருகனுக்குரிய கந்தர் சஷ்டி வழிபாடும் இந்த 4வது நாள் வழிபாடு வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வருது, அதுவும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த கந்தர் சஷ்டி வழிபாடும் இந்த சதுர்த்தி வழிபாடும் ஒன்றா வர்றது ரொம்ப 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 விசேஷம். ஒரு கல்லில் வந்து 10 மாங்காய் அடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதுவும் 5ஆம் தேதி நவம்பர் மாதம் 5ன்றது வந்து குபேர பகவானுக்கு உகந்த நம்பர் அது. அப்படிப்பட்ட நாளில் அதேமாதிரி செவ்வாய்க்கிழமையில தான் முருகனோட வழிபாடு வருது. இந்த கந்தர் சஷ்டி வழிபாடு வந்து செவ்வாய்க்கிழமையிலே வருது, இதுவும் ரொம்ப விசேஷம். இந்த செவ்வாய்க்கிழமையில வர்ற இந்த சதுர்த்தி வழிபாடும் கந்தர் சஷ்டி வழிபாடும் இது ஒரே நாளில் வர்றது ரொம்ப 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 விசேஷம். நான் சொல்ற ஒரு எளிய பொருளை ஒரு 10 ரூபா தான் இருக்கும், அதை வாங்கி போய் நீங்கள் விநாயகர் கோயிலுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. 10 ரூபாயும் 10 லட்சமாக மாறும், 1 கோடியாக மாறும், 5 கோடியாக மாறும், 10 கோடியாக மாறும், 20 கோடியாக மாறும், 30 கோடியாக மாறும், 50 கோடியாக மாறும், 100 கோடியாக மாறும், பெரிய கோடி சொன்ன மாறுங்க. இந்த பொருளை நீங்கள் வாங்கி போய் கொடுத்த பிறகு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய லெவலில் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு எல்லாரும் அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு, அதாவது இதை வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னால் இதை வாங்கி கொடுத்ததுக்கு பின்னாலன்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் சொந்த வீடு அமையும், சொத்து அமையும், கடன்லாம் சீக்கிரமே அடைஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சீங்கன்னு வச்சிங்களா, நீங்கள் ஒரு முதலாளியாக மாறிடுவீங்க. நீங்கள் வேலை இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சிங்களா, ஒரு பெரிய கம்பெனியில் நல்ல பெரிய டாப் மோஸ்ட் வேலை கிடைக்கும், அதிக சம்பளத்தில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு மாறுவீங்க, சொத்துக்கள் வாங்குவீங்க, தங்கம் வாங்குவீங்க. அதேமாரி உங்கள் வீட்டில் மங்களகரமான நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்கும். கல்யாணம் நடக்கும், கிரக பிரவேசம் பண்ணுவீங்க, காது குத்து நடக்கும், மஞ்சள் நீராட்டு விழா நடக்கும், குலதெய்வ கோயிலுக்கு படையல் போடுவீங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து சுப செலவுகள் அதிகரிக்கும், அனைத்து ஐஸ்வர்யங்களும் உங்கள் வீட்டை தேடி வரும், 16 செல்வங்களும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிட்டே இருக்கும். உங்கள் வீட்டில் ஒரே நாளில் உங்களுடைய வாழ்க்கை ஓஹோன்னு மாறும். அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? நாளும் கோளும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. செவ்வாய்க்கிழமைன்றது வந்து முருக பகவானுக்கு அவர் முருகனுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள். அதேமாதிரி செவ்வாய்க்கிழமைன்றது வந்து செவ்வாய் பகவானுடைய நாள் தான் செவ்வாய்க்கிழமை. அதேமாதிரி செவ்வாய் பகவான்றவர் வந்து பூமிக்காரகம். நம்ம வாழ்க்கையில் நம்ம காலையில் எழுந்து நம்ம வந்து சாயங்காலம் தூங்குற வரைக்கும் நம்ம என்னென்னலாம் பயன்படுத்துகிறோமோ, நம்ம A to Z நம்ம இருக்கிற வீடு இருக்கட்டும், நம்ம போட்டிருக்க சட்டையாக இருக்கட்டும், நம்ம வந்து நம்ம அணிஞ்சிக்கிற தங்கமாக இருக்கட்டும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், நம்ம சுவாசிக்கிற காற்றாக இருக்கட்டும், நம்ம குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், நம்ம செலவு பண்ணுற பணமாக இருக்கட்டும், நம்ம போகிற வேலையாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்துகிற 2 வீலர் 4 வீலர் இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், அனைத்துமே இந்த பூமியிலேருந்து தான் கிடைக்குது. சரிங்களா? எல்லாமே நம்மளே இந்த பூமியிலேருந்து வந்தவங்க தான். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த பூமிக்காரகன் செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த செவ்வாய்க்கிழமையில இந்த சதுர்த்தி வழிபாடும் சஷ்டி விரத வழிபாடும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படிப்பட்ட நாள விநாயகர் கோயிலுக்கு நான் சொல்கிற ஒரு எளிய பொருளை நீங்கள் வாங்கி போய் கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து வாடகை வீட்டில் இருக்காருன்னு வச்சிங்களா, அப்போ ஏன் வாடகை வீட்டில் இருக்காரு? அப்போ சொந்த வீட்டுக்கான தோஷம் இருக்குது. சரிங்களா? அந்த சொந்த வீட்டுக்கான தோஷம் நீங்கிட்டுனாலே அவருக்கு சொந்த வீடு கிடச்சிரும். சரிங்களா? அது எப்படியாவது கிடச்சிரும். அந்த மாதிரி இந்த எளிய பொருளை மட்டும் விநாயகர் அன்னைக்கு நீங்கள் வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு நீங்கள் விநாயகருக்கு வாங்கி கொடுங்க. விநாயகர் கோயிலுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணும்னு கேட்குறீங்களோ அதில் பெஸ்ட்டாக உங்களை தேடி வரும். சில பேர் வந்து சொந்த ஊரில் நான் சொந்த வீடு வச்சுருக்கிறேங்க, நான் வேலை செய்கிற இடத்துல வாடகை வீட்டில் இருக்கேங்க அப்படின்னு, அதுவும் தோஷம்தான். நீங்கள் எங்கே இருக்கீங்களோ உங்களுக்கு வந்து சொந்த வீடு இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வாடகை வீடாக இருந்தாலும் இதை பண்ணீங்கன்னா அங்கேயும் உங்களுக்கு சொந்த வீடு வந்துடும், சொத்து வரும், உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் உங்களை தேடி வரும். சரிங்களா? உதாரணத்துக்கு என்னுடைய சொந்தக்காரங்க குடும்பத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை பற்றி நான் சொல்கிறேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கை உற்சாகமும் வரும். அதாவது சொந்தக்காரங்க பையன் ஒருத்தன் ஒரு சின்ன கம்பெனியில் வேலை செஞ்சான். ஒரு 15,000 ரூபா சம்பளம்னு வச்சுக்கலாம். மாதம் ஒரு 15,000 ரூபா சம்பளம். ஒரு 25 வயசு, 25 26 வயசு ஆகிட்டு ஒரு 15,000 ரூபா சம்பளத்தில் வேலை செய்கிறான். அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, பையனுக்கு சரி கல்யாண வயசு ஆகிட்டுதுன்னு சொல்லி பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்த்தா பொண்ணு வீட்டில் என்ன சொல்கிறாங்க, எவ்வளோங்க சம்பளம்னா 15,000 ரூபா வாங்குறாங்க அப்படின்னதும், சம்பளம் கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் எழுதுறாங்க. பையன் நல்லா இருக்கான், நல்ல பையன், ஒழுக்கமான பையன், நல்ல பையன்தான், ஆனால் சம்பளம் கம்மியாக இருக்குது, 15,000 ரூபாயில வச்சு என்னத்தை ஓட்ட முடியும் அப்படின்ற மாதிரி இது சொல்கிறாங்க. இப்படியே தள்ளி தள்ளி போகுது கல்யாணம். அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த 15,000 ரூபா சம்பளம் வேலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேலையும் ஒரு நாள் போயிடுது, அந்த வேலையும் போயிடுது. அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான். என்னடா இது இந்த மாதிரி கல்யாண வயசில் இந்த மாதிரி ஒன்று சின்ன வயசில் ஒரு 22 வயசு 23 வயசில் வேலை போனால் கூட நம்ம அப்புறம் சரி லேட்டாக கூட நம்ம வேலை தேடி நம்ம பொறுமையாக கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு இருக்கலாம். கல்யாண வயசு கரெக்டாக ஒரு 25 26 அந்த மாதிரி வயசில் போச்சுன்னா எப்போ வேலை கிடைக்கும், எப்போ நம்ம கல்யாணம் பண்ணுறதுன்ற ஒரு வருத்தம். அவங்க அப்பா அம்மாவுக்கும் அதே வருத்தம். சரி நம்ம வந்து ஒரு ஜாதகம் பார்க்கலாம், அவங்களுக்குன்னு நம்பிக்கையான ஜாதகர் ஒருத்தர் இருக்காங்க, நல்லா சொல்கிறவர், அவர்கிட்ட போய் பார்க்குறாங்க. அந்த பையன், அந்த பையனோட அப்பா அம்மா எல்லாமே இப்போ பார்க்குறாங்க. அந்த ஜாதகர் என்ன சொல்கிறாருன்னா, இவங்க சொல்கிறாங்க அந்த மாதிரி கல்யாண வயசு வந்து போச்சு, நாங்கள் வந்து பொண்ணு தேடின்னு இருந்தோம், சம்பளம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த சம்பளமும் இப்போ அந்த வேலையும் போயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறது, ஒன்று இவனுக்கு வேலை கிடைக்குமா, இல்லை வந்து என்ன தான், ஏன்னா வேலை கிடைச்சா தான் கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஜாதகர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வேலையை பற்றி கவலைப்படாதீங்க, வேலை கிடைக்கிறபடி அது கிடைக்கும், நீங்கள் பொண்ணு பார்க்குறபடி பாருங்கள், அதுக்காக வந்து பொண்ணு பார்க்கறத ஸ்டாப் பண்ணாதீங்க, வேலை கிடைச்ச பிறகு தான் பொண்ணு பார்க்கணும். ஏன்னா இப்போ யாராக இருந்தாலும் அப்புறம் சரி வேலை போயிடுச்சுன்னா வேலை கிடைச்ச பிறகு தானே பார்ப்பாங்க. ஆனால் அந்த ஜாதகர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து பொண்ணு பார்க்கறதெல்லாம் நிறுத்தாதீங்க, நீங்கள் பார்க்குறபடி பாருங்கள், ஒருவேளை உங்களுக்கு பொண்ணு வந்து நீங்கள் ஏதாவது நீங்கள் வந்து ஒரு பொண்ணை பார்க்குற நேரத்தில் கூட உங்களுக்கு வந்து வேலை டக்குன்னு கிடைக்கும். நீங்கள் வந்து பொண்ணு பார்க்குறபடி பாருங்கள், வேலை கிடைச்சிரும், அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பரிகாரம் சொன்னார். என்னன்னா, சதுர்த்தி விரத வழிபாடு அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு தேங்காய் மாலை போடுங்க. 11 தேங்காய் போடணும், சரிங்களா? மட்டை, அதாவது இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது உரிச்ச தேங்காய். அப்படியே உரிக்காத தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பஞ்சு மட்டை, மே மட்டை மட்டும் உரிச்சிருப்பாங்க. இந்த கல்யாணத்தில் தாம்பூலத்தெல்லாம் வச்சு கொடுப்பாங்க, அந்த பஞ்சு மட்டை மட்டும் அப்படியே இருக்கும். அந்த தேங்காய் வந்து ஒரு 11 தேங்காயை வாங்கி ஒரு கயிறில் சணலோ இல்லை நைலான் கயிறோ அதில் வந்து அப்படியே மாலையாக கோர்த்து விநாயகருக்கு நீங்கள் அதை மாலையாக போடணும். அது போடும் பொழுது உங்களுக்கு என்ன தேவையோ அது அந்த இப்போ அவர் அந்த பையனுக்கு வந்து வேலை போயிட்டுது. அப்போ வேலையில் தோஷம் இருந்ததால் வேலை போயிட்டுது. அப்போ இந்த தேங்காய் மாலையை நீங்கள் விநாயகருக்கு போடும்போது அந்த தோஷம் நீங்கி அவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். அந்த மாதிரி பண்ண சொன்னார். அதேமாதிரி அந்த பையன் வந்து உடனே போயிட்டு அதுக்கு அடுத்து அந்த சதுர்த்தி விரத வழிபாடு, சதுர்த்தி வழிபாடுன்றது வளர்பிறையில் வரும். அதே மாதிரி சங்கடகர சதுர்த்தி வந்து தேய்பிறையில் வரும். அந்த சதுர்த்தி வழிபாடுன்றது நம்ம வாழ்க்கையில் என்னென்னலாம் வேணுமோ அதுக்கான வழிபாடு தான் சதுர்த்தி வழிபாடு. அதேமாதிரி சங்கடகர சதுர்த்தி வழிபாடுன்றது நம்ம வாழ்க்கையில் என்னென்ன சங்கடங்கள்லாம் இருக்கும், என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும், அது எல்லாமே நம்மளை விட்டு போகிறது தான் அந்த வழிபாடு. உங்கள் வாழ்க்கையில் சதுர்த்தி வழிபாடு செவ்வாய்க்கிழமை வர்றது ரொம்ப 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 விசேஷம், சரிங்களா? செவ்வாய்க்கிழமைன்றது அந்த பூமியில் என்னென்னலாம் நமக்கு தேவையோ அனைத்தும் கிடைக்கும். நம்ம வாழ்க்கை நம்மளே இந்த பூமியிலேருந்து வந்தவங்க தான் எல்லாருமே. அப்படிப்பட்ட இந்த சதுர்த்தி வழிபாடு அன்னைக்கு நீங்கள் தேங்காய் மாலை வந்து வாங்கி போடுங்க. ஒருவேளை இல்லைப்பா தேங்காயோட விலை அதிகமாக இருக்குது, இப்போதைக்கு என்னால் போட முடியாதுனாலும் ஒரே ஒரு தேங்காயை வாங்கி உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு தேங்காய் வாங்கி சூற தேங்காய் உடைங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான தடைகள் அதுக்கான தோஷங்கள்லாம் நீங்கிடும். அதேமாதிரி இந்த முருகனுக்குரிய சஷ்டி விரத வழிபாடும் இந்த செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். சஷ்டி விரத வழிபாடும் இந்த சதுர்த்தி வழிபாடும் வர்றது ஒன்றா வர்றது ஒரே கல்லில் 10 மாங்காய் அடிச்சது சமம், சரிங்களா? ஒரு கல்லை அடித்து 2 மாங்காய் 3 மாங்காய் வந்தாலே பெரிய விஷயம். 10 மாங்காய் விழுதுனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஜாக்பாட் வரும். இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க. அதே மாதிரி அந்த பையன் வந்து தேங்காய் மாலை போட்டு வழிபட்டான். வழிபட்டு 3வது நாளே அந்த பையனுக்கு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து இது வருது, வேலை வருது. போய் அட்டன் பண்ணுறான். ஆச்சரியமா, அதாவது எத்தனையோ கம்பெனியில் அட்டன் பண்ணால் வேலை கிடைக்கல. அதே மாதிரி அந்த கம்பெனியில் அட்டன் பண்ணுறான், அவனுக்கு வேலை கிடைச்சிடுது. சம்பளம் எவ்வளோன்னா 55,000 ரூபா சம்பளம். அதுக்கடுத்தது நான் தரேன் நீ தரேன்னு பொண்ணு போட்டி போட்டுன்னு வந்து பொண்ணு கொடுக்குறாங்க. நல்ல இடத்துல பார்த்து பொண்ணு கட்டிட்டான். கல்யாணம் பண்ணதுமே சென்னையில் வந்து ஒரு 2 வீடு கட்டுற மாதிரி 2 இடம் வாங்கி போடுறான், சரிங்களா? வாங்கி போட்டு ஒரு 4-5 வருஷத்தில் அந்த இடம் வந்து ஒரு 15 மடங்கு அதிகம், வாங்கினதை விட 15 மடங்கு அதிகமாக இதாகிடுது, வளர்ந்துடுது, அதனுடைய மதிப்பு அதிகமாகிடுது. அதில் அந்த 2 இடத்துல ஒரு இடத்த விற்று அந்த ஒரு இடத்துல வீட்டை கட்டிட்டு மீதி பணத்தை ஊரில் சொத்து வாங்கி போட்டான். இன்றைக்கி வந்து அவன் நல்ல வேலையில் இருக்கான், கோடிக்கணக்கில் பணம் இருக்குது.
சொந்த வீட்டில் இருக்கான், அதேமாரி கார் வச்சிருக்கிறான். அவங்ககிட்ட இல்லாத பணம் கிடையாது. பல பிஸ்னஸை செய்கிறான், ஒரு மாதத்துக்கே பல லட்சம் சம்பாதிக்கிறான். சரிங்களா? இந்த எளிய பரிகாரம் தான். இதை மட்டும் பண்ணுங்க. இது பண்ணின பிறகு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குது பார்த்தீங்களா, அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்குற அளவுக்கு, ஆச்சரியப்படுற அளவுக்கு, அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையை கொடுக்கும். எண்ணி வைக்க இடம் இல்லாதவர்களுக்கு பணத்தை கொடுக்கும். கோடி கோடியாக பொண்ணையும் சரி, தங்கத்தையும் சரி, சொந்த வீடும் சரி, சொத்தும் சரி, எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அந்த கடனெல்லாம் அடைஞ்சிரும். இது எனக்கு வேணும்னு நீங்கள் வந்து கட்டாயமாக கேளுங்க. அந்த தடைகள்லாம் உடஞ்சி உங்களுக்கு என்ன வேணுமோ அது பெஸ்ட்டாக கிடைக்கும். சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேர் கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். இதை நீங்கள் நம்பி பண்ணுங்க உங்கள் வாழ்க்கையில். அதே மாதிரி இந்த சதுர்த்தி வழிபாடும் இந்த கந்தர் சஷ்டி வழிபாடும் ஒன்றா வர்றது ரொம்ப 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 சிறப்பு. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வர்றது ரொம்ப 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 சிறப்பு. பூமியிலேருந்து உங்களுக்கு என்னென்ன சொந்த வீடு வேணுமா, சொத்து வேணுமா, தங்கம் வேணுமா, எல்லாமே பூமியில் நம்ம செலவு பண்ணுற பணமும் சரி, நம்ம சாப்பிட்ற அனைத்துமே அந்த பூமியிலேருந்து தான் வருது. அனைத்தும் உங்களுக்கு சகல செல்வத்தோடு கிடைக்கும், பெஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் வந்து வேலை வேணும்னு கேட்டால் பேருக்கு ஒரு வேலை கிடைக்கிறது வேற, பெஸ்ட்டாக கிடைக்கிறது வேற. சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு எது வேணும்னு கிடைக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அது பெஸ்ட்டாக அமையும். உங்கள் வாழ்க்கையில் வந்து பொண்ணும் சரி பொருளும் சரி போதும் போதும்னு சொல்கிற அளவுக்கு பல பல திசையிலேருந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அஞ்சு வழி 6 வழியிலேருந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும். அதேமாரி நம்பி பண்ணுங்க, எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க, விநாயகர் அதை உடனே பெஸ்ட்டாக கொடுப்பாரு. சரிங்களா? இந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை வேற லெவலில் இருக்கும். எல்லாருமே அண்ணாந்து பார்க்குற லெவலில் இருக்கும். நம்பிக்கையோட பண்ணுங்க, சின்ன முயற்சி பண்ணுங்க, வேலை எல்லாமே உங்களை தேடி வரும். சில பேருக்கு கொஞ்சம் சீக்கிரம் கிடைக்கும், சில பேர் கொஞ்சம் லேட்டானாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். சரிங்களா? கிடைக்கிற ஒவ்வொன்றுமே உங்கள் வாழ்க்கையை அது மாத்திரம், உங்கள் ஸ்டைலே மாத்திரம், உங்களை நீங்கள் பார்க்குற விதமே வேறையா இருக்கும். நேற்று நீங்கள் கடனாளியாக இருந்திருக்கலாம், இதை மட்டும் பண்ணுங்க, தேங்காய் மாலை போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தேங்காய் இது பண்ணி அர்ச்சனை பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு சூற தேங்காய் மட்டும் உடச்சிட்டு வாங்க. அதேமாரி அதையும் நீங்கள் இந்த கோரிக்கை நிறைவேற்றினா நான் ஒரு 10 தேங்காய் உடைக்கிறேன், இல்லை உங்களுக்கு தேங்காய் உடைச்சி நான் வந்து இப்போ என்னுடைய காணிக்கை நான் செலுத்துகிறேன் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க. உங்களுக்கு என்ன கோரிக்கையோ உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறின பிறகு அதை நீங்கள் வந்து மறக்காமல் போயிட்டு நீங்கள் வந்து பண்ணுங்கள். ஒரு பையன் என்ன பண்ணான், நான் எக்ஸாமில் பாஸ் ஆகணும்னா வந்து 108 தேங்காய் உடைக்கிறேன்னு விநாயகர்கிட்ட வேணாம், அதேமாரி பாஸ் ஆகிட்டான். அவன் தவறாமல் 108 தேங்காயை உடைச்சான். அதுக்கடுத்து அவனுக்கு நல்ல வேலை கிடைச்சிது, நல்ல இடத்துல திருமணம் ஆச்சு. அவன் வாழ்க்கை வேற எங்கேயோ போயிட்டான். அன்றைக்கி ஒரு பெரிய கம்பெனியோட முதலாளியாக இருக்கான். நம்ம வந்து தெய்வத்துக்கிட்ட நம்ம சொல்கிற அந்த பரிகாரத்தை நம்ம திரும்ப பண்ணிட்டோம்னு வச்சுங்களா, நமக்கு வந்து அள்ளி அள்ளி கொடுப்பாரு. பரவாயில்லையா அவன் ரொம்ப நாணயமாக இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன வார்த்தையை காப்பாற்றிட்டானு சொல்லிட்டு அள்ளி அள்ளி கொடுப்பாரு. அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய மாற்றம் வரும். நம்பி பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கை ஓகோன்னு மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.